கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம திரும்பவுமே இன்னைக்குமே அந்த ஒரு மணவாட்டி சபையா நீங்க மாறணும்னா அதுக்கு எப்படி ஆயத்தப்படணுங்கிறத குறித்து பார்க்க போறோம். நேத்துமே வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது யுத்தம் எப்படி செய்யணும், பிசாசுக்கு எப்படி எதிர்த்து நிற்கணும். ஓகே, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து தான் வந்து நம்ம எதிர்த்து நிற்கணும். ஓகேவா? அப்போ மணவாட்டி சபைக்குண்டான சுபாவம். ஓகே, மணவாட்டி சபையை நாம மாறணும்னா அந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்கள் தரித்து கொண்டு தான் நாம நிற்கணும். ஓகே, ஒரு யுத்த களத்துல நிற்கணும். ஓகே, மணவாட்டி சபைனா. ஓகே, அது நமக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா, நேற்றே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? மணவாட்டி சபையா மாறணும்னா இன்னும் ஓகேவா ஒரு சில ஆயத்தங்கள் இருக்கு. இது இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம ஒரு பூரண மணவாட்டியா மாறுவோம். ஓகேவா? இப்போ எப்படி நீங்க உங்க புருஷனுக்கு நிச்சயிக்கப்பட்டதுக்கு அப்புறம், ஓகே, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை எப்படிலாம் ஆயத்தப்படுத்துவாங்க? ஒவ்வொருத்தரும் ஓகே, நம்ம ஃபேமிலியில இருக்க சொந்த பந்தங்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, வந்து விதவிதமா சமைக்க சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்படி உடுக்கணும் அப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்க. ஓகேவா? ஒவ்வொரு இடத்துக்கு போனால் எங்கே போனால் எப்படி பேசணும் இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து ரிச்சாக உள்ள இடத்துல, லக்ஸரி பீப்புள்ஸ் உள்ள இடத்துல போகும்போது எப்படி நடக்கணும், எப்படி நிமிர்ந்து இருக்கணும், எப்படி பார்க்கணும், அளவாக தான் பேசணும், எல்லா பல்லும் தெரிகிற மாதிரி சிரிக்கக்கூடாது, இது எல்லாமே வந்து அதான் லக்ஸரி பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல இப்படி தான் இருக்கணும். ஓகே, அதான் ஒரு மணவாட்டின்னா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுப்பாங்க. ஓகே, அந்த வெட்கம், நாணம், ஓகேவா, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கக்கூடாது, அங்கே போய் அந்த அடக்கமாக இருக்கணும், அவங்க சொன்னால் கீழ்ப்படியணும், இப்படி. ஓகே, இந்த நீதி, இந்த காரியங்கள் எல்லாமே வந்து சொல்லி கொடுப்பாங்க. உலகத்துல இருக்கிற ஒரு மனைவி புருஷனுடைய வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுப்பாங்க. ஓகே, அப்போ அந்த நாட்கள்ல நிச்சயம் முடிஞ்சு திருமணம், ஓகேவா, அந்த கணவரோட சேருகிற அந்த நாள், ஓகே, மாம்சத்தோடு பிணைக்கப்படுற அந்த நாள் வரைக்கும் உள்ளதுதான் ஆயத்தம். ஓகே, அந்த நாளுக்கு தன்னை ஆயத்தமாக்குறாங்க. ஓகே, ஒரு சுகந்த வாசனையா, என் மணவாளனுக்கு ஏற்ற பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு. ஓகே, அப்போ பாருங்க, ட்ரெஸ்ஸு பாருங்க, எல்லாமே வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதுதான் ஆயத்தம் இல்லையா? சரி, நம்ம இன்னைக்குமே அந்த மணவாட்டி, ஓகே, எப்படி ஆயத்தப்படணும், மணவாட்டி சபையா இருக்க நானும் நீங்களும் தேவனுக்கு ஏற்றபடி எப்படி ஆயத்தப்படணுங்கிறது இன்னி ஒரு சுபாவத்தையும் பார்ப்போமே. அது என்னன்னா ஆராதனை.
அப்போ ஒரு மணவாட்டி என்ன பண்ணுவான்? தன்னுடைய மணவாளனை எப்பவுமே ஆராதிச்சுக்கிட்டே இருப்பான். ஹல்லேலூயா. ஆராதனைனா என்ன? ஒரு மணவாட்டி மணவாளனை தான், ஓகே, அதை புருஷனை, ஓகேவா? அது நம்ம தேவனை மட்டும்தான் ஆராதிக்கணும். அவரே ஆராதனைக்கு உரியவர், அவரே ஆராதனைக்கு பாத்திரர். அவரை அன்றி நம்ம யாரையும் ஆராதிக்க கூடாது. ஓகேவா? இந்த காலத்துல இந்த 21ஆம் நூற்றாண்டுல உள்ள கள்ள உபதேசத்துல ஆராதனையும் ஒண்ணு. ஓகேவா? அது கள்ள உபதேசமாவே போயிடுச்சு. ஆராதனைனா என்னன்னு சொல்லிட்டு எப்படி ஆராதிக்கணும் சொல்லிட்டு நம்ம இன்னைக்குள்ள அந்த மணவாட்டிக்குரிய ஆயத்தை பார்த்து முடிக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆராதனைனா இப்போ நீங்க ஆராதனைனா உங்க மைண்ட்ல இருக்கும் இல்லையா, அதை பத்தி நம்ம போயிடும். ஓகே, அதாவது ஃபர்ஸ்ட் கெட்டதை நம்ம கலைந்துடுவோம். ஓகேவா? அதாவது தேவையில்லாததை ஃபர்ஸ்ட் எடுத்து போடுவோமே. ஆராதனை. இப்போ நம்ம புதிய ஏற்பாடுல கிறிஸ்து உயிர்த்தெழுந்துட்டார், மரணத்தை ஜெயிச்சிட்டார், நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றிட்டார். நாம கிறிஸ்துவோடு கூட இணைஞ்சு அவருடைய உபதேசங்களை கைப்பற்றி இருக்கும்போது நம்ம பிதாவுக்கு முன்னாடி அவரோடு கூட அவருடைய சிங்காசனத்திலே நாம உட்கார முடியும். ஓகேவா? அதுக்கு தான், அந்த நாளுக்கு தான், அந்த தருணத்துக்கு தான் நம்ம ஆயத்தமாயிட்டு இருக்கோம், என்றென்றும் அவரோடு கூட வாழ்றதுக்கு. சரி, அப்போ அதுக்கு இந்த ஆராதனை, தேவன் ஆராதிக்க விரும்புவார். ஏன்னா அவர் தான் ஆராதனைக்கு பாத்திரர், அவர் தான் ஆராதனைக்கு காரணர், அவர் தான் ஆராதனைக்கு உரியவர். ஓகேவா? அப்படி எல்லாமே இருக்கா? சரி, ஓகே, எப்படி ஆராதிக்கணும்? ஆராதனைன்னா என்ன? ஓகே, நம்ம எதை செய்யக்கூடாது? ஓகே, இப்போ நீங்கள் ஆராதனைன்னொடனே உங்களுக்கு என்ன தெரியும்? பாட்டு பாடுறது. ஓகே, ஒன்று ஆராதனைனா பாட்டு பாடுறதுன்னு சொல்லுவீங்க, சரியா? அதை எப்படி நீங்க பாடுறீங்க? சபைகள்ல சொல்லுவாங்க, கைத்தட்டி ஆண்டவர் ஆராதிப்போன்னு. கைத்தட்டுறனால, இந்த ரெண்டு கைகள் இப்படி தட்டுறனால தேவனை எப்படி ஆராதிக்க முடியும்? இல்லை நீங்க பாடுற பாட்டு ஓகே, சத்தமா வாயை திறந்து ஆராதிப்போன்னு சொல்லுவாங்க. நீங்க சத்தமா ஒரு பாட்டு சத்தமா பாடுறதுனால தேவனை ஆராதிக்க எப்படி முடியும்? கைத்தட்டி எப்படி ஆராதிக்க முடியும்? அப்போ ஆராதனைனா என்னன்னே தெரியாதனால தான் இங்க கையை தட்டிட்டு இருக்கோம். ஓகேவா? அப்போ கை தட்டுறனால ஆராதிக்க முடியாது, சத்தமா இது பண்றதுனால ஆராதிக்க முடியாது. ஓகேவா? அதே மாதிரி இப்போ அந்நிய பாஷை, ஓகே, நான் இப்போ அந்நிய பாஷைக்குள்ள போகலை, சரி, இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம், சரியா? கண்டிப்பா நீங்க தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து பாருங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நீங்க ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, ஜெப உதவிக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகேவா? எதுனாலும் நீங்க தொடர்பு கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேவா? நானே தான் ஃபோன் எடுப்பேன். ஓகேவா? இப்போ எனக்கு பிஏ ஆஃபீஸில் இருக்கிறவங்க இப்படி கிடையாது. ஓகே, இந்த காஸ்பல் டிவின்னு போட்டு கொடுத்துருக்கிற நம்பர் எல்லாமே வந்து என்னுடைய நம்பர் தான், பர்சனல் நம்பர் தான். நான் தான் அதை எடுப்பேன். ஓகேவா? இப்போ என்னுடைய அஃபிஷியல் நம்பருமே வந்து அதுதான். எனக்கு ஒரே நம்பர் தான் இருக்குது. சரியா? நான் தான் எடுப்பேன். சரியா? ஏன்னா ஒரு சிலர் யோசிப்பாங்க, நான் யோசிப்பேன், ஊழியருடைய நம்பர் இருந்தால் இதை யார் எடுப்பாங்க? ஓகேயா? ஊழியருடைய அசிஸ்டண்ட்டு தான் எடுப்பாங்க, இல்லை உடன் ஊழியர் எடுப்பாங்க, இல்லை ஆஃபீஸ் ஸ்டாஃப் எடுப்பாங்க. ஓகே, அது எனக்கு பிரியமாக இருக்காது. அதனால தான் நான் என்னுடைய நம்பரே வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதுனாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட தான் பேசுகிற மாதிரி இருக்கு. நீங்கள் தைரியமாக பேசுங்க. இல்லை ஓகேவா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரியா? இதில் என்ன கள்ள உபதேசம்னா விஷயம் இதுதான். நீங்கள் இப்படி இப்படிலாம் ஆராதிங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்களா, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, எது ஆராதனை? கை தட்டுறதுனால தெய்வ நாமம் எப்படி மகிமைப்படும் கேளுங்க. அதாவது நீங்கள் கைத்தட்ட வேண்டான்னு சொல்ல, நீங்கள் ஒரு சபையினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தீங்கன்னா அந்த சபையில் கைத்தட்டி ஆராதிப்பாங்கன்னா நீங்கள் கைத்தட்டி தான் ஆராதிக்கணும். அவங்க சொல்றதுக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சு தான் போகணும். பட் நீங்கள் செய்கிறத நீங்கள் ஏன் செய்கிறோன்னு யோசிங்க. நான் யோசித்தேன், எனக்கு தேவன் விடுதலை கொடுத்தாரு அதுலலாம் இருந்து. ஓகே, நான் வீட்டில் வந்து நாங்கள் முன்னாடி அப்பா அம்மாலாம் அந்த டிசம்பர் டைம் வந்து கிறிஸ்து பிறப்புன்னு சொல்லிட்டு ஸ்டார் கட்டுறது அந்த மாதிரி எல்லாம் நிறைய காரியங்கள் செய்வாங்க. நான் வந்து இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்டேன். அப்புறமா அதை குறித்து ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நான் வந்து செய்கிறதில்ல. ஓகேயா? எங்கள் வீட்டில் அதான் பிள்ளைகளையும் ஒய்ஃபையும் செய்ய விடுறதுமே இல்லை. ஓகேவா? சரி, அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஏன் கை தட்டணும். பிள்ளைகளாக இருக்கலாம், நீங்கள் பெரியவங்களா இருக்கலாம். ஓகேவா? கொஷின் எழுப்புங்க, ஆண்டவர்கிட்ட தெரிந்து கொள்றதுக்கு கேளுங்க. ஓகேவா? சபை எல்லாமே உங்களை இப்படி தான் ஏமாத்திட்டு இருந்துக்கு. சத்தமாக பாடுங்க, ஓகே, கை தட்டுங்க, ஓகேவா, ஆமீன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, கைகளை உயர்த்தி ஆராதிப்போம். ஓகேவா? வானத்தை நோக்கி பரலோகத்தை நோக்கி எல்லாம் இப்படி இதுக்கு பேர்லாம் ஆக்சுவலாக ஆராதனை இல்லை பிரதர், இல்லை சிஸ்டர். ஓகே, ஆராதிக்கிறதுனா என்னன்னா நான் புரியும்படியா சொல்ல ட்ரை பண்றேன். ஓகேவா? ஒரு மனுஷன் இருக்கான். ஓகே, என்ன எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு. ஓகேவா? ஒரு குழந்தை இருக்கு. ஓகேவா? இல்லை குழந்தைய வச்சுப்போமே. நான் எப்பவுமே அந்த குழந்தைய பத்தியே யோசிச்சுக்கிட்டு அதுக்கு நன்மையானது, அதுக்கு பிரியமானது, அதுக்கு ட்ரெஸ் வாங்குறது, அதுக்கு சாப்பாடு இது பண்றது, அதுக்கு ஸ்கூல் இது பண்றது, அதுக்கு காலேஜ் விஷயமா இது பண்றது, எல்லாமே வந்து நான் செய்யறது எல்லாமே அதுக்கு இருக்கும், அந்த குழந்தைக்கு வேண்டியே இருக்கும். ஓகேவா? இதுக்கு பேர் தான் ஆராதனை. அதாவது நான் சொல்றேன், முழுசா கவனிங்க. நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த ஒரு பொருளுக்கோ, உயிர் உள்ளதுக்கோ உயிர் இல்லாததுக்கோ, ஓகேவா, அதுக்காகவே நீங்க அதனோடு சேர்ந்து அதனுடைய வழிகளா நீங்க செய்கிற கிரியைக்கு பேர் தான் ஆராதனை. ஓகேவா? இப்போ நிறைய பேர் இந்த ஃபோன் ஓகே, இந்த ஃபோனை ஆராதிப்பாங்க. ஓகே, காலையில் எழும்புன உடனே வந்து ஃபோன், ஓகே, மெசேஜை தான் பார்ப்பாங்க. எதுனாலும் phone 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 சொல்லி இப்போ ஃபோனை வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதான் லாக் ஓப்பன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஃபோனை வேறு யாரும் தொடக்கூட விட மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா ஃபோனை அந்த அளவுக்கு ஆராதிப்பாங்க, ஃபோனை போற்றி புகழ்வாங்க. ஓகேவா? இந்த ஆராதனையில் ஒரு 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 பகுதி தான் துதிக்கிறது. துதிக்கிறதுனா இப்போ நம்ம தேவனை ஆராதிக்கிறதுல அப்போ தேவன் செஞ்ச நன்மைகளை சொல்லி அவரை உயர்த்துவோம், தேவனை வாழ்த்துவோம். ஓகேவா? அவரை உயர்த்துவோம். சரியா? அதான் அவரை நம்ம இங்க கன்னியாகுமரியில பார்த்தா அவரை பொக்கி பேசுறது, உயர்த்தி பேசுறது சொல்லுவோம் இல்லையா? அதுதான் அது ஆராதனையில ஒரு பகுதி. ஓகே, அப்போ இந்த ஃபோனை வந்து அப்படி ஆராதிப்பாங்க. சரியா? இந்த ஃபோனை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, கால் பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க, தாங்களே வச்சுட்டு தூங்கும்போது பாத்ரூம் போகும்போதெல்லாம் ஃபோனை எடுத்துகிட்டே போவாங்க. அப்போ வந்து அந்த மனுஷன் என்ன பண்றான், இந்த ஃபோனை ஆராதிக்கிறான். ஓகேவா? இப்போ உங்களில் நிறைய பேர் உங்களுடைய பிள்ளைகளை தான் ஆராதிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க சபைக்கு போறதே உங்க பிள்ளைக்காக இருக்கும். பிள்ளையோட நோய் சரியாயினும், பிள்ளை ஒழுங்கா படிக்கணும், பிள்ளையோட ஃபேமிலி நல்லா இருக்கணும், இல்லை பேர பிள்ளைகளா இருக்கும், இல்லை உங்க பிள்ளைகளா இருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து புருஷனை ஆராதிப்பாங்க. எதுனாலும் புருஷன் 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 புருஷன், தங்களையே மறந்துடுவாங்க. ஓகேவா? இப்போ நான் யாரு, எனக்கு என்ன பிடிக்குங்கிறதே மறந்துட்டு என் புருஷனுக்கு பிடிச்ச துணி போடுறது, எனக்கு புருஷனுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்றது, புருஷனுக்கு பிடிச்ச இடத்துக்கு போறது, இப்படி ஓகே தன்னையே மறந்து எல்லாமே செய்யற எல்லாமே புருஷனுக்கு எதுவா புருஷனுக்கு பிடிச்சதா செய்வாங்க. ஆனா அந்த புருஷன் வேற யாராச்சும் நினைவுல இருப்பார். ஓகே, இப்படி இருக்காங்க ஒரு சிலர். எனக்கு தெரியும், ஊழியத்துல எங்களுக்கு கூட எங்க கூட இருந்திருக்காங்க. ஓகேவா? இது வந்து புருஷனை ஆராதிக்கிறது. ஒரு சிலர் பணத்தை ஆராதிப்பாங்க. ஓகேவா? எப்ப பார்த்தாலும் பணம் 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 சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணத்தை வச்சு அதை செய்யணும் இதை செய்யணும், பணத்துக்கு வேண்டி எவ்வளோ வேணா கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ வேணா யார்கிட்ட வேணா போய் காலில் விழுவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பணத்தை பெருக்கிறதுக்கு, பணத்தினுடைய பெருக்கத்துக்கு வேண்டி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லி பேங்க்கில் மேனேஜருங்க காலை பிடிப்பாங்க, புரோக்கருங்க காலை பிடிப்பாங்க, இல்லை அப்பாவோ குடும்பத்தில் யாராவது தராங்கன்னா அவங்களுடைய காலை அதாவது தங்களை பணத்துக்கு வேண்டி இன்னொருத்தங்கள்கிட்ட போய் தங்களை தாழ்த்துவாங்க. இது பணத்தை ஆராதிக்கிறது. ஒரு சிலர் வந்து படிப்பை ஆராதிப்பாங்க. ஓகேவா? தாங்க படித்தது டேய், அதாவது டேய் நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் மெரிட்ல ரேங்க் எடுத்திருக்கேன், நான் மெரிட்ல வந்திருக்கேன், கோல்டு மெடலிஸ்ட் ஆக்கும். ஓகே, இப்படி தங்களுடைய படிப்பை ஆராதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி யார்கிட்ட பேசினாலும் என்ன இது பண்ணாலும். ஒரு சிலர் தங்களுடைய அழகை ஆராதிச்சுட்டு இருப்பாங்க. அடிக்கடி இந்த செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறது இல்லையா, அந்த மொபைலில் கேமரா இருக்கு, அதை வச்சு அவங்க தங்களையே அவங்க ஃபோட்டோ எடுத்து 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 செல்ஃபி அது பேர் என்ன, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறது, ப்ரொஃபைல் ஃபோட்டோஸை அப்டேட் பண்ணுறது, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறது, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி, இந்த மாதிரி போஸ்ட்டு, இது எல்லாமே வந்து தங்களை ஃபோட்டோ எடுத்து அவங்களே போட்டுப்பாங்க. இவங்களே பார்த்து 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 ரசிப்பாங்க. அதுதான் ஆராதனை. ஓகே, அதான் சொல்ல, ஒரு பொருள் உயிருள்ளதோ உயிரற்றதோ அதையே குறித்து எப்பவும் சிந்திச்சுட்டு அதுக்கு வேண்டியதையே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் ஆராதனை. ஓகேயா? ஓகே, அப்போ அதுதான் ஆராதனைங்கிறது ஒரு கிரியை, சரியா? இப்போ ஓகே, நீங்க ஆராதிக்கிறதுல தேவன் மகிமைப்படுறாரா? கை தட்டுறதுனால மகிமைப்படுவாரா? சத்தமா நீங்க கத்தி ஒரு பாட்டு பாடுறதுனால மகிமைப்பட முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க பாடுறதுனால வந்து பாடுறது ஆராதனையில ஒரு பகுதி, ஓகேவா? நீங்க தேவனை ஆராதிக்கிறதுல பாடல் வழியா ஆராதிக்கலாம், ஓகேயா? உங்க இருதயத்துல இருந்து அதிகாலையில எழும்பி உட்காருங்க, தனி ரூம்ல, ஓகேவா? தனி ரூமோ எப்படி தனியா ஜெபத்துல ஆண்டவர் சமூகத்துல எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது எழும்பும், உங்க இருதயத்துல இருந்து பாடுங்க, ஓகேவா? ஹல்லேலூயா. ஓகே, உங்க முகத்தை பார்க்கணும் ஏசப்பா. ஓகே, என்ன பாட்டு வருதோ, ஓகேயா, உங்க கிருபை பெருசு ராஜா. ஓகே, இதெல்லாம் பாடல் வழியில இருக்கிறத நீங்க அப்படியே உள்ள இருந்து அப்படியே பாடும்போது அதுக்கு பேர் ஆராதனை. ஓகே, அவ அப்படியே பாடி பாடி அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடந்து அதுக்கு பேர் தான் ஆராதனை. ஓகே, சரி, தேவன் விரும்புற ஆராதனை என்ன? அதை நான் சொல்லிடுறேன். அப்போ எது கள்ள உபதேசம்? இந்த கைத்தட்டி சத்தமா பேசி, ஓகேவா, கையை தூக்கி குதிச்சு ஆராதிக்கிறது, டான்ஸ் ஆடி ஆராதிக்கிறது இருக்கு. வேற நிறைய மெத்தட்லாம் சர்ச்சுக்குள்ள உலகத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ஆக்சுவலாக அதுக்கு பேர் ஆராதனை இல்லை. இப்போ நீங்க கீபோர்டு போட்டு ஆராதிக்கிறது, பேண்டு, அது இது, கொட்டு மேளம், இதுக்கு பேர் ஆக்சுவலாக நாம சபைக்கு சொல்கிறோம். ஓகே, அதுக்கு பேர் ஆராதனைன்ட்டு. இன்னும் சொன்னால் நம்ம சண்டே சர்வீஸே, ஓகேவா, ஆராதனைக்கு போகிறோம்னு தான் சொல்லுவோம். ஓகேவா, ஆராதிக்க போகிறது வேற, ஆராதனைக்கு போகிறது வேற. ஓகே, இப்போ நீங்கள் இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்கும்போது ஞாயிறு ஆராதனை, ஓகேவா, வெள்ளி ஆராதனைன்னு தான் போடுவாங்க. ஓகேவா? ஓகே, அது ஆக்சுவலாக அப்படி வராது, அது பிழை. ஓகே, சரி விடும், நான் குறையா இல்லை, அதில் உள்ள பிழையை நான் எடுத்துக்காட்டணும். அப்போ எப்படி ஆராதிக்கணும் எடுத்துக்கோங்க. ரோமர் 12வது அதிகாரம் முதல் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. உங்க சரீரத்தை பரிசுத்த ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணுமா? ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் பண்றார். ஓகேவா? இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அப்போ ஆராதனை கை தட்டுறது, ஓகே, குதிக்கிறது, இதெல்லாம் கிடையாது. ஆராதனைனா என்ன? உங்களை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறது தேவனுக்கு.
ஓகே, பரிசுத்த ஜீவ பலியா உங்களை தேவனுக்குன்னு ஒப்பு கொடுக்கறதுக்கு பேர் தான் ஆராதனை. ஒப்பு கொடுக்கறதுனா வாயில இல்லை. ஓகே, அஜீவ பலினா என்னன்னா நம்மளை சாவுறதுக்கு ஒப்பு கொடுக்குறோம். இப்போ ஒரு ஆட்டை பலியிடுறாங்கன்னா அதை பலி, அதை கத்தி எடுத்து வெட்டிட்டா அது செத்து போயிடும். ஓகே, அப்போ உங்களையும் என்னையும் ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். மீன்ஸ் உங்களுடைய மாம்ச கிரியைகள் உங்களில் செயல்படக்கூடாது. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. எப்படி சொல்றாரு? ஓகே, என்னை நானே சிலுவையில் அறைகிறேன். நான் சாவணும், நான் சாவணும், நான் சாவணும். அதாவது என்னுடைய எண்ணம் சாவணும், என்னுடைய சிந்தனை சாவணும், இந்த நான்கிற எண்ணம் சாவணும். ஓகே, என்னுடைய படிப்புங்கிற அந்த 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 ஒரு பலன் சாவணும். ஓகே, என்னுடைய உழைப்புங்கிற அந்த ஒரு ஆணவம். ஓகே, நான் என்ன நம்புறேன்ல, நானும் ஒருத்தன் இருக்கேன்ல, இது எல்லாமே சாவணும். ஓகே, நான் ஒன்றும் இல்லை ராஜா, ஓகேவா, அப்படின்னு அவர் சமூகத்துல இருக்கும். அவர் சமூகத்துல எல்லாம் அப்படிதான் வாழணும். ஓகே, எனக்கு பிடிக்கும்னு எதுவுமே இருக்கக்கூடாது. ஓகே, நான் விரும்புறேன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. உங்க விருப்பம்தான் ராஜா, உங்க சித்தம் என்னமோ. ஓகேவா, நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், என்னை சாப்பாடு கொடுக்கலைனாலும் ஸ்தோத்திரம், என்னை உயிரோடு வச்சிருந்தாலும் ஸ்தோத்திரம், என்னை நீங்க அதான் அக்கினிக்கு இரையா ஒப்பு கொடுத்தாலும் ஸ்தோத்திரம். ஓகேவா, எதுனாலும் ஸ்தோத்திரம், நான் உங்களை ஆராதிச்சுட்டே இருப்பேன். நான் என்னுடைய சுயமே இல்லை, நீங்க எது சொன்னாலும் நான் கேட்கிறேன். ஓகேவா, அப்போ என்னுடைய சுயம் சாகனம் தான். ஓகே, சுயமென்னில் சாம்பலாய் அப்படி. ஓகே, ஆகணும். அதுக்கு பேர் தான் வந்து ஜீவ பலி. அப்போ நான் இல்லை, ஓகேவா, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். அப்போ அவருடைய சிந்தை. ஓகே, நம்ம இங்க பூமியில வாழ்றது அப்ப அவருக்கு பிரியமா வாழணும். அட என்ன பிரதர் சொல்றீங்க, நாங்கெல்லாம் வந்து கேட்ட வசனத்தின்படி நாங்க ஜெபிக்கிற ஜெபம் எங்களுடைய தேவைக்கு தான் ஜெபிப்போம், எங்களுடைய பிள்ளைங்களை தான் இது பண்ணோம், பிள்ளைங்களை நடக்க தெரியாம ஊழியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, அது இதுன்னெல்லாம் நிறைய வசனத்தை போட்டு உங்களை குழப்பி வச்சிருப்பாங்க. உங்களை தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் என்ன விரும்புகிறாரு, உங்கள்கிட்ட என்ன விரும்புகிறார்ங்கிறது ஊழியக்காரர்கள் உங்ககிட்ட சொல்லி கொடுத்த இருக்க மாட்டாங்க. சரியா? ஏன்னா சொல்லி கொடுத்துட்டா நீங்க வந்து வளருவீங்க. ஓகே, நீங்க சர்ச்சுக்கு போக மாட்டீங்க, நீங்களே சுவிசேஷத்தை அறிவிப்பீங்க, நீங்களே வந்து வீட்டுல கூட்டத்தை திறப்பீங்க, தொடங்குவீங்க, நீங்களே ஊழியக்காரங்களா மாறுவீங்க. அது நான் அப்போ வந்து ஊழியருக்கு உண்டான காணிக்க, ஊழியருக்கு உண்டான அந்த ஆள் பெருக்கம் இதெல்லாம் வராது. உங்க மூலியமா அவருக்கு நடக்கிற ஃபேவர்ஸு, ஹெல்ப்பு இது எதுவுமே நடக்காது. அதனால வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில ஊழியருக்கு விஷயம் தெரியாது. அவங்களுக்கே தேவன் யாரு என்ன விரும்புறாருன்னு தெரியாது. ஓகேவா? ஏதோ ஒரு அற்புதம் செஞ்சுட்டாருன்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருப்பாங்க, ஊழியத்துக்கு வந்துட்டாங்க, ஊழிய ஸ்தாபனத்துல ஏதாவது கொடுத்த சர்ச்சில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ஓகே, சபை நடத்துறேன்னு சொல்லி பாஸ்டரா வந்துப்பாங்க, கிடையாது. ஓகேவா? நீங்க மணவாட்டியா மாறணும், உங்களை நீங்க ஜீவ பலியா கொடுத்தே ஆகணும். ஓகே, ஜீவ பலியானா உங்க எண்ணம் இங்க பூமியில ஆட்கொள்ளக்கூடாது, உங்க சிந்தனை பூமியில நடக்கக்கூடாது, நீங்க ஆசைப்படுறது இல்லை. ஓகே, தேவனே உங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்யணும். அப்பேற்பட்ட ஒரு புத்தியுள்ள ஆராதனை தான் தேவன் விரும்புறார். ஓகே, இப்போ ஆராதனைனாலே அவருக்குரியது, அவர் விரும்புறது, அப்படி வந்துடுது. சரி, அப்போ நீங்க இதை செய்யும் போது நீங்க ஒரு மணவாட்டி சபையா மாறுறீங்க. ஓகே, தேவனுக்கு பிரியமான பரிசுத்த மணவாட்டி சபையா நீங்க மாறுறீங்க. அப்படி மாறுறதுக்கு நீங்க உங்களை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். ஓகே, ஜீவ பலினா திரும்ப வருது, ஒரே ஒரு தடவை சொல்லி முடிச்சிடறேன். நீங்க இல்லை, உங்களுடைய ஆசை, உங்களுடைய விருப்பம், உங்களுடைய செய்கை இது எதுவுமே கிடையாது. ஓகேவா? எல்லாம் நான் செய்யறதெல்லாம் ஏசப்பாவுக்கு பிடிச்சது. நான் இப்போ பேசுறேன்னா இது ஏசப்பாவுக்கு பிடிக்கும். இங்க இருந்து எழும்பி அடுத்து நான் என்ன செய்ய போறேன் அது ஏசப்பாவுக்கு பிடிக்கும். ஓகே, என் பிதாவாகிய தேவனுக்கு அவருடைய விருப்பத்தின்படி இருக்கேன். ஓகேவா? நான் போட்டிருக்க ட்ரெஸ் தேவன் விரும்புறது. ஓகே, நான் நடக்கிற நட எங்க போறேன், நடந்து எங்க போறேன், அது தேவனுக்கு பிடிச்ச இடம். ஓகே, அவர் இப்போ என்ன இங்கே தான் போக சொன்னார். ஓகே, அப்படி. ஓகே, அடுத்த வசனத்துல இருக்க அவருடைய சித்தத்தை எல்லாம் பகுத்தறியணும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம செய்யறது ஒவ்வொன்றுமே தேவனுக்கு பிரியமா, எனக்கு பிடிச்சது என்னுடைய இஷ்டம் எதுவுமே இல்லாம இருக்கணும். அப்பதான் மணவாட்டி சபையா. அப்படிலாம் இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். ஓகே, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சபை உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு தெரியல உங்களுக்கு. அதுதான் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், ஃபோன் பண்ணுங்க ஏதாச்சுன்னா. ஓகேவா? இல்லை உங்க இஷ்டம். சரியா? நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆவியானவர் உங்களுக்கு வந்து உதவி செய்வார். ஓகே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you. God bless.